ஒரு சில படங்கள் பார்க்கும்போது தான் அந்த படத்தில் எல்லா விஷயங்களும் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் மகாராஜா. இந்த படத்தோடைய டைரக்டர் நித்திலன். இதுக்கு முன்னாடி குரங்கு பொம்மை அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட அந்த படத்துக்கான ஒரு ஃப்ளேவர் இந்த படத்துலையும் இருக்குது. அந்த படத்தை எப்படி பயங்கர த்ரில்லிங்காக ஒன்று மெயின்டைன் பண்ணியிருப்பாரோ அப்படி ஒரு மேட்ரு இதுக்குள்ளேயும் வச்சிருக்காரு. அந்த படத்தில் என்னன்னா, குரங்கு பொம்மையை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஆச்சு அவருக்கு, அவர் எப்படி தான் இறந்து போனார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, எக்ஸைட்மெண்ட்டு, ஒரு பயம், த்ரில்லிங்காகவே இருக்குங்க. பக்கு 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 பக்குன்னு இருக்கும். ஏதோ நம்ம வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். இதை தாண்டி இவருடைய படங்கள் இதுக்கு முன்னாடியும் சரி, இந்த மகாராஜாவும் சரி, ரொம்ப கனெக்ட் ஆகிறதுக்கான ரீசன் என்னன்னா, நம்மள மாதிரியான யதார்த்தமான ஒரு மனுஷன் இருக்கான்ல, அவனுடைய வாழ்க்கையில சப்போஸ் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம் நடந்துருச்சுன்னா அவன் ரிவெஞ்ச் எடுத்தானா அது எப்படி இருக்கும்ன்றது எல்லாருமே ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப ஈஸியாக பார்த்துட்டு இருக்காங்க. இவனால் என்னடா பண்ண முடியும், டேய் நாங்கள் கோவப்பட்டால் என்ன வேணால் பண்ண முடியும்டா அப்படின்ற அந்த ஒரு ரேஞ்ச் இருக்குல்ல, அந்த ரேஞ்சை தொடர்ந்து இவருடைய படங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் இந்த மகாராஜா அமைஞ்சிருக்கு. படத்துடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி ஒரு மகாலட்சுமியை காணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்கிறாரு. மகாலட்சுமி என்னன்னா குப்பைத்தொட்டி. இதுக்கப்புறமா வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். போலீஸ்க்கு ஒரு ட்ராக் போகுது. அங்கே நட்டி இருக்காரு. நட்டி என்ன பண்ணுறாரு, ஒரு பயங்கரமாக லஞ்சம்லாம் வாங்குற ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. அவர் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறார். இன்னொரு பக்கம் நீங்கள் எல்லாருமே வந்து பயங்கரமாக கொண்டாடி இருப்பீங்க. யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஹிந்தி டைரக்டர் அனுராக் கஷ்யப். அவர் இந்த படத்தில் வந்து ஒரு திருடனாக வர்றாரு. தொடர்ந்து எல்லார் வீட்லேயும் போய் நகையெல்லாம் கொள்ளடிச்சிட்டு அங்கே இருக்கவங்கலாம் ரேப் பண்ணி சாகடிச்சுட்டு அது ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு. இன்னொரு ட்ராக்ல வந்து பாய்ஸ் படத்தில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவரும் ஜெயிலேருந்து வந்திருக்காரு. ஒரு கார் கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அங்கே ஒரு கார் எடுத்துகிட்டு பயங்கரமாக சுற்றிட்டு வர்றாரு. அந்த கார் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் தான். அந்த கவுன்சிலர் தெரிய வருது. எப்படி தெரிய வருதுன்னா, இந்த காருக்குள்ளே ஒரு கண்ணாடி இருக்குது. அது குணாலுடைய கண்ணாடி. குணால் வந்து உண்மையாகவே யூஸ் பண்ண கண்ணாடி. ஒரு பயங்கரமான குணாலுடைய ஃபேன். சரி, என்னடா அதாச்சு, இந்த கண்ணாடியை காணுமே வந்து செக் பண்ணுறாரு. அப்போ தான் அவருக்கு அந்த விஷயம் தெரிய வருது. டக்குன்னு இவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. இதுக்கப்புறமா என்ன நடக்குது, இந்த நாலு கதைகளும் எந்த ஒரு பாயிண்ட்ல சேருது. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கதையை கேட்கும்போது எப்படி இருக்குன்னா, ஒருவேளை இது ஹைப்பர் லிங்காக இருக்குமோ அப்படின்ற ஒரு பார்வையில தான் பார்த்துருந்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் எனக்கு சீரியஸாக அப்படி தான் இருந்துச்சு. ஓகே, இது எல்லாமே ஒரு பாயிண்ட்ல வந்து நிற்க போகுதுன்றது தெரியும். ஆனால் கண்டிப்பாக இது ஹைப்பர் லிங்காக தான் இருக்குன்ற மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஃபினாமினல் ராஜ் ஃபினாமினலாக ஒரு எடிட்டிங் பண்ணி நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. நான் என்னன்றதை பிரேக் பண்ண விரும்பல. எக்ஸ்ட்ராடினரியாக இருந்ததுங்க ஒரு ஒரு கட்டும். முக்கியமாக நான் எங்கே சொல்கிறேன்னா, விஜய் சேதுபதி ஒரு கதையை ரிப்பீட்டில் சொல்கிறாரு. மூணாவது வாட்டி சொல்லும்பொழுது உண்மையாகவே அங்கே என்ன நடந்தது அப்படின்றத ரிவீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக, ஏன்னா ஆடியன்ஸுக்கு அது புரியணும், அந்த இம்பேக்டும் இருக்கணும். அதை ரொம்ப கரெக்டான ஒரு இடத்துல ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அதுதான் ஒரு கிளாரிட்டியான ஒரு ஃபிலிம் மேக்கருக்கான ஒரு பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். வெறும் டேரக்டராக மட்டும் இல்லை, சினிமாட்டோகிராஃபரும் ரொம்ப கரெக்டாக ஒர்க் பண்ணியிருந்தாரு. அந்த கதைக்கான ஒரு கலர் டோன்றதை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எப்படி குரங்கு பொம்மைக்கு ஒரு கலர் டோன் இருக்கும், அதே மாதிரியான கலர் டோன் தான் இந்த கதைக்கும் இருக்குது. ஃபினோமினல் ராஜத்தும் எடிட்டிங்காக பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் ஒரு இடத்துல கூட நமக்கு ஒரு டவுட் வராத, நம்ம மறந்து அந்த கதைக்குள்ளே போயிட்டு இருக்கோம் அவருடைய எடிட்டிங் மூலியமாக. அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஏகப்பட்ட லேயர்ஸ். இதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதியுடைய பாஸ்ட் என்ன, இப்போ ப்ரெசென்ட்டில் அவர் எங்கே இருக்காரு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பிச்சு பிசைஞ்சு போட்டிருக்காங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபில் இது எல்லாத்தையுமே ரொம்ப கரெக்டான ஒரு கிளாரிட்டியில் நம்ம எல்லாத்துக்குமே புரிய வைக்கிறாங்க. முக்கியமாக எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, என்னன்னா இவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குது, ஒரு போலீஸ்காரங்க கிட்ட வந்து ஒருத்தன் இப்படி சொல்கிறான்னா அந்த போலீஸ்காரங்க டவுட்டே வராதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. இந்த கதைலாம் நடக்குது, ஒருவேளை இது ஏமாத்துறதுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டவுட்ஸ் இருக்குது. அந்த எல்லா டவுட்டையுமே செகண்ட் ஹாஃபில் எடிட்டிங் மூலியமாக ரொம்ப கரெக்டாக ரொம்ப ஈஸியாக புரிய வச்சுருந்தாங்க. அதுக்கு இந்த டீமுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் இதுக்கு முன்னாடி காந்தாரா படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாரு. அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு படங்க. ஏன்னா காந்தாராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிவோஷனலாக இப்போ வரைக்கும் நான் அந்த மியூசிக்கை எல்லாருடைய ரிங்டோனாக நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த படத்துலையும் அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு சொல்லிடுரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் வெறும் கேரக்டரோட இன்ட்ரடக்ஷன் தான் அது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச அந்த இன்டர்வல் பாயிண்ட்ல தான் எதுக்காக இவர் கொலை பண்ணுறாரு, ஏன் இங்கே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கோட முடிக்கிறாங்க. அப்படி முடிக்கும் போது அந்த ஹை ரேஞ்சில் ஒன்று போகும் தெரியுங்களா, வாங்கி வாங்கி வாங்கின்னு அந்த வால்யூம் பட்டன் ஏற்ற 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 அப்படியே ஒரு மாதிரி நம்ம மைண்டுக்குள்ளே அப்படி ஒரு எனர்ஜியை இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் அஜினேஷ் கொடுத்துட்டார் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இதெல்லாம் விட மிக முக்கியமாக இந்த படத்துடைய டைரக்டர், எதுக்காக நான் இவரை பற்றி சொல்லணும்னா, அந்த அந்த ஆர்ட்டை அந்த படத்தை எப்படி ஒரு கரெக்டாக கொண்டு வரணுன்ற ஒரு கிளாரிட்டி, ஒரு பார்வை ரொம்ப தெளிவாக இருக்குங்க அவர்கிட்ட. அதை தாண்டி ஒரு கேரக்டர் ஆர்க்கை எப்படி மக்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. இந்த படத்தில் விஜய் சேதுபதி வந்து அவர் ரொம்ப அடம் பிடிச்ச ஒரு ஆள். ஒரு விஷயம் இது தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, இந்த இடத்துல அவருக்கு இது நடந்தே தீரணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி யார் இருந்தாலும், அது கடவுளே இருந்தாலும் அவன் அடம் பிடிச்சானா அங்கேருந்து அங்கே நகரவே மாட்டான் அப்படின்றத ரொம்ப ஈஸியாக ரெண்டு சீனில் டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஒன்று பிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது நீங்கள் என்ன நினச்சாலும் அது உடஞ்சி உழற வரைக்கும் அவர் வந்து விடவே மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன். அப்படி அந்த கேரக்டரை டிஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சு இன்னொரு ஒரு பாயிண்ட்ல அவர் உடஞ்சி உழறாரு. ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் ஒருத்தன் பொய் சொல்லிகிட்டே இருந்தாலும் ஏதாவது ஒரு வாட்டி அவனுக்கு உண்மைன்றது ஞாபகம் வந்துடும். அந்த ஞாபகம் அந்த இடத்துல அவன் பொய் சொல்லிட போறானோன்ற அந்த பயத்துல யோசிச்சு யோசிச்சு அந்த கதையை சொல்லுவான். அதை முதல் கொண்டு ரொம்ப கரெக்டாக அந்த ஆர்க்கில் ஒன்று கொண்டு வந்து முடிச்சிருந்தார். இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, இந்த கதையை கொஞ்சம் போயிட்ரிக்காகவும் சொல்லணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணுடைய காலடி தடம், அந்த காலடி தடத்தில் அப்படியே அந்த ரத்தம் வந்து ஒழுகிறது, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுங்க. அந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஏதோ காற்றே இல்லாத ஒரு இடத்துல நம்ம இருக்கோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. அண்ட் இந்த படமாக பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து தொடர்ந்து ஒரு ஒரு செகண்டும் ஒரு ஒரு நொடியும் ஒரு பொண்ணு எவ்வளோ வேதனையும் வலியும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் நமக்கு அதை புரிய வச்சுறாரு இந்த படத்துடைய டேரக்டர். அதுதான் இந்த படத்துடைய வெற்றியாகவே நான் பார்க்குறேன். அது ரொம்ப கரெக்டாக டுவர்ட்ஸ் the ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அது இந்த படத்துடைய ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். வெறும் விஜய் சேதுபதியுடைய கேரக்டர் ஆர்க் மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வந்து பாய்ஸ் படத்தில் நடிச்சிருப்பார்ல, அவருமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன், அவன் நினச்சா என்ன வேணால் பண்ணுவான்றதுக்காக அதுக்காக ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒரு பாரில் லாக் பண்ணதாக இருக்கட்டும். இன்னொரு ஒரு பாயிண்ட், நட்டின்றவன் கெட்டவன் அப்படின்றதுக்காக அதுக்காக ஒரு சீக்வன்ஸை ஒரு வீட்டுக்குள்ளே ப்ளேஸ் பண்ணி அங்கேருந்து ஒரு திருடு நடக்குது அப்படின்னு காட்டுறதா இருக்கட்டும். போலீஸ்காரங்க எல்லாருமே மக்கு கிடையாது, அவங்க வந்து ஜென்யூனாகவே ஒரு சில பேர் ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க அப்படின்றதுக்காக மூணாவது வாட்டி விஜய் சேதுபதி ஒரு கதையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அங்கே இருக்க போலீஸ்காரர் சொல்கிறாரு, டேய் தம்பி நீ குப்பை தொட்டியை தொலைக்கலன்னு மட்டும் தெரியுது, அங்கே ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, என்னன்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு டைலாக்ல பேசுவார். அந்த இடமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல ரொம்ப சின்ன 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 சின்னதாக இந்த கதைக்கான அந்த மெட்டீரியலிஸ்டிக்காக என்னென்ன ஆடியன்ஸ் கிட்ட ரொம்ப கரெக்டாக, அதுவும் ஸ்ட்ராங்காக சொல்லாமல் ரொம்ப ஈஸியாக அந்த கதையில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டணுமோ அது ரொம்ப கரெக்டாக சரியாக பண்ணியிருக்காரு. ஒரு டேரக்டரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அங்கே இருக்க எல்லா விஷயங்களுமே கரெக்டாக ஆக்சஸ் பண்ண தெரியணும், அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு டேரக்டராக தான் நித்தில நான் பார்க்குறேன். இன்னொரு ஒரு பாயிண்ட், இந்த படத்தில் அனுராக் கஷ்யப் நடிச்சிருக்காரு. எனக்கு இந்த படத்துடைய பெரிய மைனஸாகவே அவர் இருந்தாரோ அப்படின்னு ஃபீல் இருந்துச்சு. அவரோட ஆக்டிங்காக எந்த குறையும் இல்லை, பட் அவர் அந்த லாங்குவேஜ்ன்றது ரொம்ப ஈஸியாக இல்லை அப்படின்றது புரியுது. அதனால் நிறைய இடங்கள்ல டப்பிங்கில் அந்த லிப்ஸிங்ன்றது பயங்கரமாக மிஸ் ஆகிருக்கு அப்படின்றது ஃபீல் ஆகிட்டே இருக்குது. நிறைய சீக்வன்ஸ்லையுமே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பேச ஆரம்பித்து அதுக்கப்புறமா அவருடைய பேக் ஷாட்டில் தான் கேமரா மூவ் ஆகிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலுமே வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக அந்த ஸ்கிரிப்ட்லாம் வாங்கி முன்கூட்டியே படித்து ப்ரிப்பேர் ஆயிருந்தால் இன்னும் அந்த கேரக்டருமே ரொம்ப ஆர்கானிக்காக ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் இன்னொரு ஒரு பக்கம் விஜய் சேதுபதி அவர்களுடைய கேரக்டராகவுமே எனக்கு டக்குன்னு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பவானி மாஸ்டரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பவானி கேரக்டர் சப்போஸ் நல்லவனாக மாறி இருந்தால் அந்த கேரக்டருடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக தான் என்னால் இந்த மகாராஜா அப்படின்ற கேரக்டரை பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அந்த கை அவர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார், ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு அப்படி ஸ்ட்ரைக் ஆச்சு, உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதை தாண்டி படத்தில் நடிச்சிருந்த நிறைய பேர், மிக முக்கியமாக வந்து அபிராமி, நீங்கள் எல்லாருமே விருமாண்டி படத்தில் பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய ஆக்டிங். அண்டு இந்த படத்தில் அவங்களுடைய குழந்தையா ஒரு பாப்பா நடிச்சிருக்கோம், அந்த குழந்தையோட ஆக்டிங். அதை தாண்டி விஜய் சேதுபதியோடைய பொண்ணாக ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க, அவங்களுடைய ஆக்டிங். அண்டு சிங்கம்புலி, நீங்கள் எல்லாருமே நிறைய படத்தில் காமெடினா பார்த்துருப்பீங்க, இந்த படத்துலையும் அவரோட ஆக்டிங் மிகப்பெரிய ஒரு அளவில் பேசப்படும்னு நினைக்கிறேன். இப்படி அந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷனாகவே ரொம்ப கரெக்டாக, ரொம்ப இந்த கதைக்கு இவங்க இருந்தால் ரொம்ப ப்ராப்பராக சூப்பராக இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சு பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரியான ஆர்டிஸ்ட்டை இதுக்கு முன்னாடி வேறு விதத்தில் பார்த்துருப்போம். எக்ஸாம்பிள், இந்த பாய்ஸ் படத்தில் வந்தவரே நான் ஒரு ரீல்ஸ்லலாம் பார்த்துருந்தேன், பயங்கர காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. என்னடா அப்படி பாய்ஸ் மாதிரியான ஒரு படத்துலலாம் நடிச்சுட்டு யூடியூப்ல வந்து ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காருடா அப்படின்ற ஒரு ஃபீலில் இருந்தது. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஆக்ஷன் ஹீரோ, ஒரு மாஸ் காமிச்சா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஃப்ளேவரில் இருக்கு. இன்னொரு பக்கம் சிங்கம் புலி, இது வரைக்கும் அவர் காமெடி பண்ணி தான் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெட்டு படத்தை டேரக்ட் பண்ணியிருக்காரு, ஒரு டேரக்டராக பார்த்துருக்கோம். பட் அங்கேருந்து ஒரு ஃப்ளேவர் இதில் கட் பண்ணால் இதில் ஒன்று காமிச்சிருக்காரு, ஒரு மேஜிக்கு. அதெல்லாம் மைண்ட் ப்ளோயிங்காக, என்னப்பா என்னென்னவோ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதான் நம்ம பார்க்குற பார்வை தான் எல்லாமே தப்பாக இருக்குது. அவங்களால என்ன வேணால் பண்ண முடியும் அப்படின்றத இந்த படத்தில் ரொம்ப கரெக்டாக நித்திலன் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. ஓவராலாக இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக இது வந்து எல்லா பசங்களுக்கான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு படங்கள் ஒரு ஒரு மெசேஜ் சொல்லலாம். இந்த படம் அப்படி ஒரு மெசேஜை சொல்லுது. ரொம்ப சரியாக ரொம்ப கரெக்டாக நடந்துக்கிட்டால் இந்த வாழ்க்கை எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு ஒரு பாயிண்டில் நம்ம ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு ஒன்று நினைக்கிறோம்ல, ரெண்டு பேரோடைய ரிவெஞ்ச் இருக்குது. நம்ம ரொம்ப நல்லவனாக இருந்து அவன் ரிவெஞ்ச் எடுக்கும்போது இந்த யூனிவர்ஸ் எப்படி அவனை சப்போர்ட் பண்ணி அவனை காப்பாற்றி வெளியில் கொண்டு வருது அப்படின்றத இந்த மகாராஜாவுடைய கேரக்டர் மூலியமாக தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு பக்கம் அனுராக் கஷ்யப் அவன் ரொம்ப கெட்டவன், தொடர்ந்து கெட்ட விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் ரிவெஞ்ச் எடுக்கிறான் அப்படின்னு நினைக்கும் போது அதே யூனிவர்ஸ் அவனை எப்படி மறுபடியும் கிக் பேக் பண்ணி அடித்து திருப்பி உன்னை எழுந்துக்கவே முடியாதுடா, நீ எவ்வளோ கெட்டதை பண்ணிடுவ, உனக்கு அத்தனை வலியும் வேதனையும் ஒரு செகண்டில் நான் தரேன்டா அப்படின்றத காமிச்சிருப்பாங்க. அதுதான் இந்த படத்தோடைய ஓவரால் மெசேஜாகவும் ஓவரால் பவர்ஃபுல்லான ஒரு பாயிண்டாகவும் நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் மகாராஜா படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபா. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.